Hi friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அதாவது வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு உடனே நம்ம சட்னி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பம் தான் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப் எடுத்துக்கிறீங்களோ, எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவால் எல்லாமே எடுத்துங்க. இப்போ அதே கப்பால் பார்த்தீங்கன்னா ஒரு கப் மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கப் ரவா சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பால் ஒரு கப் ஜீனி எடுத்துக்கலாம். நீங்கள் ஜீனி வேணுமாலும் எடுத்துங்க, இல்லைன்னா நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணுமாலும் எடுத்துங்க. இப்போ கொஞ்சமாக அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறது கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து எல்லாமே இதை நம்ம ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கப் அளவு எடுத்துருக்குறோமோ, இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாம் சேர்த்து அளவு நாலு கப் எடுத்துருக்கேன். ஒரு கப் ரவா, ஒரு கப் கோதுமை, ஒரு கப் ஜீனி, ஒரு கப் ரவா மைதா எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த நாலு கப்புக்கு நான் ரெண்டு கப்பு, அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நான் சுடு தண்ணி வந்து வெது வெதுன்னு சூடு பண்ணி இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நான் எதுக்காக சுடு தண்ணி சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ரவா அப்போ தான் நல்லா ஊறி சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நான் சுடு தண்ணி சேர்க்குறேன். இப்போ சுடு தண்ணி சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. இது சேர்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்லா உப்பி வரும். அதுக்காக தான். இப்போ சேர்த்து எல்லாம் நல்லா கலந்த பிறகு நம்ம வந்து இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ ஒரு கரண்டியை வச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நல்லா ரவாலாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதத்துக்கு தான் நம்ம வச்சுக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அப்பம் ஊற்றி எடுக்க முடியும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வாசனைக்காக நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஒன்றா நல்லா கலந்து எடுத்தாச்சு. நமக்கு வந்து அப்பத்துக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் சூடு பண்ணிட்டேன். அடுப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க, மீடியமாக வச்சுங்க. எண்ணெய் வந்து அப்படியே லைட் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம போட்டு அதில் எடுத்துக்கலாம். போட்ட பிறகு பார்த்திங்கன்னா உடனே கரண்டியை வச்சு பரட்டி விட்றாதீங்க. அடியில் நல்லா வெந்து மேலே அப்படியே உப்பி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம பரட்டி விட்டணும். பாருங்கள் எப்படி உப்பி வருது பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடியில் கையை கரண்டியை கொடுத்து நம்ம பரட்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பந்து மாதிரி உப்பி வருது பாருங்கள். உங்களுக்கு மாவு நல்லா ஊறி இருந்துச்சுன்னா நல்லா இந்த மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மாவு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துங்க. இப்போ நம்ம அடுத்த பக்கம் பரட்டி விட்டு இப்படியே பரட்டி விட்டு பரட்டி விட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம் இதை. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உப்பி வருது பாருங்கள். பார்த்திங்கன்னா நல்லா அடியில் வெந்த பிறகு தான் ஃப்ரெண்ட்ஸ் தானாகவே மேலே கிளம்பி வந்துடும். நம்ம அந்த ஸ்டேஜில் பரட்டி விட்டுக்கலாம். இதேமாதிரி இப்போ ஒவ்வொன்றா போட்டு எடுத்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா எப்படி சூப்பராக உப்பி வந்திருக்கு பாருங்கள். ஒன்று எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.